வணக்கம். உங்கள் அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இன்னைக்கு நாம் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் நிலக்கடலை சுண்டல். நிலக்கடலை என்னங்க அவ்வளோ நல்லதா அப்படின்னு கேட்டால், எல்லா பருப்பையும் விட முந்திரி பருப்பு தான் ராஜாம்பாங்க. இல்லை, நிலக்கடலை தான் ராஜா. ராணியும் அதே தான். ஏன்னா நிலக்கடலையில் அவ்வளவு சத்து இருக்குது. இன்னைக்கு இந்த கதையும் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த வழக்கம் போல் என்னுடைய பழைய நினைவுகள், மலரும் நினைவுகள் சொல்லிக்கிட்டு வரேன்ல, அந்த அம்மா வீட்டில் நிலக்கடலை சுண்டல் கொடுத்தாங்க. கொடுத்தப்ப நான் கேட்டேன், அங்கேயே வாயில போட்டுக்கிடுவோம்ல, இன்னைக்கு பாடலையா? நாங்கள் நான் நாளைக்கு பாடுறேன், ஏன்னா இன்னைக்கு சுண்டல் நல்லா இருக்குன்னு. இதில் வேற மாதிரி இருக்கே, ஏன் உங்கள் அப்பத்தா எப்படி செய்வா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அதே பெருங்காயம், அதே கடுகு, அதே உளுத்தம்பருப்பு, அதே மிளகா வத்தல் போட்டு பரட்டி எடுத்துரும், கருவேப்பிலை போட்டுரும் அப்படின்னு. இல்லை இல்லை, இது வேற மாதிரி. என்னன்னு கேட்டால், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு மிளகா வத்தல், கருப்பு எள்ளு, இதை நல்லா வறுத்துட்டு இதை பொடி பண்ணி வச்சு அதை கடைசியில் மேலே தூவணும், அதுதான் சாங்கியம் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு யோசனை பண்ணினேன். ஒரு விஷயம்ங்க, இளமையில் கல் அப்படின்னு அதுக்கு தான் சொல்லி வச்சாங்க. சின்ன வயசில் நம்ம என்னெல்லாம் படிக்கிறோமோ அது வயசானதுக்கப்புறம் கரெக்டாக அது முளை விட்டு வந்துடுது. இதோ இப்போ ஞாபகம் வந்துருச்சுல்ல, இன்றைக்கி உங்களுக்கு அதான் செஞ்சு காட்ட போகிறேன். தேவையான பொருட்கள்: பச்சை நிலக்கடலை வேக வச்சது, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடுகு, எண்ணெய், சுக்கு பொடி, மிளகா வத்தல், மஞ்சத்தூள், உப்பு, எள்ளு, தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம். முதல்ல என்ன செய்யலாம், இதில் கருப்பு எள்ளு, அது பட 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 படன்னு வெடிக்கும் போதே ரெண்டு மிளகா வத்தலையும் போட்டுடலாம், உளுத்தம்பருப்பையும் போட்டுடலாம். இது மட்டும் கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் வறுக்கணும், இல்லாட்டி எள்ளு கருகி போயிடும். எனக்கு இந்த ஒரு கையில் இப்படி வறுக்கிறதுக்கே சோம்பேறித்தனப்படுறேன்னு, நாங்கள்லாம் ஏழு பிள்ளைங்க வரிசையாக உக்காந்துருவோம் தோசை திங்கிறதுக்கு. எங்கள் பாட்டி ரெண்டு தோசை கல்லை போட்டு இப்படி திருப்பி போடும். அப்படியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம இதை பாருங்க, வலது கை முடியுது, இடது கை ம் வருது, ஆனால் வரல சரியா.
இந்த எள்ளும் உளுத்தம்பருப்பும் மிளகாய் வத்தலும் அது ஒரு வாசனை. எள்ளு ரொம்ப செவக்கக்கூடாது, உளுத்தம்பருப்பு கருகக்கூடாது. அதுதான் அவங்க வீட்டு நிலக்கடலை சுண்டல் வேற மாதிரி இருந்துச்சு. சொல்லுவாங்கல்ல, அவ முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்குது அப்படின்னுட்டு. அப்படின்னா இப்போ இந்த கடுகு வெடிக்கிற சத்தம் வேற மாதிரி, ஆனா இந்த எள்ளு வெடிக்கிற சத்தம் இருக்கே பாருங்க, ஐயாயிரம் சரவடி வச்ச மாதிரி. இதை அடுப்புலயே வச்சா கருகிரும். ஒரு நிமிஷம் இருங்க. முத்து பேச்சி இங்க வாப்ல, இந்தா இதை எடுத்துக்கிட்டு போ. அவ அதை பொடி பண்ணிட்டு வரட்டும், நான் உங்களுக்கு இந்த நவராத்திரி கதையை சொல்லிவிடுறேன். அந்த அம்மா எப்படி ஆரம்பிச்சாங்க, எவ்வளோ ராட்சசம் பேரெல்லாம் சொன்னேன், சும்பன் நிசும்பன் எல்லாம் சொல்லிட்டே வந்தேன்ல. இந்த மாதிரி இந்த சும்பனும் நிசும்பனும் ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்களாம் தேவர்களை. அப்போ எல்லாருமா என்ன பண்ணாங்களாம், மூன்று தேவர்கள்கிட்ட போனாங்களாம். பிரம்மா விஷ்ணு சிவன் கிட்ட போய், சாமி எங்களாலலாம் முடியல, இவன் ரொம்ப படுத்துறான், எங்களை பாடா படுத்துறான், எங்களுடைய துயரம் என்னைக்கு முடிவுறும் அப்படின்ன பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்கள்லாம் சக்தி இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அந்த சக்தி எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா அவ எல்லா இடத்துலையும் இருக்கா. அப்ப நாம எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து அந்த சக்தியை பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதை சொல்லவும் நாங்கள்லாம் ஆ ஆ ஆன்னு கேட்டுட்டு இருந்தோமா. அப்போ அந்த நேரத்துல எல்லாரும் சொல்றாங்க, எங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரணும், நீ சக்தி உன்னுடைய ஸ்வரூபத்தை எங்களுக்கு காட்டுன்னு சொன்னாங்களாம். அப்ப அப்படியே ஜெகஜோதியா ஒரு பெண் உருவம் ரொம்ப அழகா வந்ததாம். வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கா. கேட்ட பொழுது, அம்மா நீ யாரு அப்படின்னு கேட்ட பொழுது தான் யாருங்கிறத சொல்றாளாம். அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆத்ம பரிச்சயம் அப்படின்னா நான் யார் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாவற்றிலும் இருப்பேன், எல்லாவற்றையும் இயக்குவேன், எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய சக்தியும் எனக்கு உண்டு. ஆனால் என்னை சரணடைந்தவர்களை நான் என்றும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த அம்மா. சரி, இப்ப இந்த ராட்சசன்லாம் எங்களை ரொம்ப படுத்துறான் அப்படின்ன பொழுது அந்த அம்பாள் என்ன தெரியுமா பண்ணாளாம், வந்த அழகான பெண் உருவம் அத்தனை தேவர்களுடைய முகத்திலிருந்தும் அந்த தேஜஸை வாங்கிட்டாங்களாம்.
தேஜஸை மட்டும் வாங்கிக்கல, பிரம்மா கிட்டேந்து கமண்டலம் அட்ச மாலை அதை வாங்கிக்கிட்டாங்களாம். அப்புறம் சிவன் கொடுத்தாராம் சூலம், அதை வாங்கிக்கிட்டாங்களாம். விஷ்ணு கொடுத்தாராம் சக்கரம், அதை வாங்கிக்கிட்டாங்களாம். இப்படி வஜ்ரம் கொடுத்தார், வஜ்ராயுதம் கொடுத்தானா இந்திரன். இப்படி ஒத்தத்தர்கிட்டேருந்து ஒன்னொன்னா வாங்கின உடனே அத்தனை சக்தியை அந்த அம்மா வாங்கிக்கிச்சுல்ல. அப்ப இத்தனை தேவர்களும் எப்படி நின்னாங்க? சூலம் கொடுத்தவர் சூலம் கொடுத்த மாதிரியே நின்று இருக்கிறார், சக்கரம் கொடுத்தவர் சக்கரம் கொடுத்த மாதிரியே நின்று இருக்கிறாரு, பிரம்மா என்ன கொடுத்தாரோ அப்படியே நின்றுட்டாங்க. சக்தி இல்லாமல், அசைவதற்கு சக்தியே இல்லாதபடி அவர்கள் ஒன்பது நாட்கள் நின்றார்கள் அப்படின்னு அந்த ராஜலட்சுமி சொன்ன போதுதான், ஓ அதனாலதான் நீங்க பொம்மையெல்லாம் அங்க அப்படி வைக்கிறீங்களா, பொம்மைக்கு உயிர் இல்லைன்னு தெரியும், அப்ப அதுல சக்தி வருதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ன உடனே அந்த அம்மா, நல்ல வேளை இந்த கதையெல்லாம் சொன்னா உங்களுக்கெல்லாம் புரியுமோ புரியாதோ நினைச்சேன்னாங்க. எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அப்படியே நின்னவங்க இப்படியே நின்னவங்க அப்படியே நின்னாங்க ஒம்பது நாளும். அம்மா ஜெயிச்சுட்டு வந்து அத்தனை பேருடைய ஆயுதத்தையும் திருப்பி கொடுத்தாள். அவ திருப்பி எல்லாருடைய முகத்திலும் தேஜஸாக போய் அமர்ந்தாள் அப்படிங்கிறதாக விஜயதசமின்னு முடிச்சாங்க. எனக்கு இந்த கதையில என்ன பிடிச்சதுன்னு கேட்டா, இதெல்லாம் சொன்னீங்களே இந்த சும்ப நிசும்பனை பத்தி எல்லாத்தையும் ஒரே நாளைக்கு சொல்ல முடியுமா? நாளைக்கு சொல்றேன் வா. நாளைக்கு நம்ம வீட்டில் திரட்டிப்பால் பண்ண போறேன் வா, அதுவும் பாசி பயறு சுண்டல் பண்ண போறேன் வா அப்படின்னு சொன்னாங்க. இனிப்பு போட்ட காராமணி சுண்டலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சுண்டலுக்காக ஆசைப்பட்டு அடுத்த நாளைக்கு போனேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்யணும் விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் என்ன சொன்னீங்க, navaratri sundal Vagaigalum பொண்ணு தாயும் சொல்லிட்டு பொண்ணு தாயி பேசிக்கிட்டே இருக்கேன். இதா இப்போ செஞ்சு காட்டிடுறேன் நிலக்கடலை சுண்டல். இப்போ முதல்ல கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி, எண்ணெய் ரொம்ப இருந்தால் இந்த பொடியெல்லாம் போய் சேர்ந்துக்கும். இதில் பெருங்காயத்தூளை போட்டுட்டு, பெருங்காயத்தூள் செவக்கவும் கடுகு, இந்த உளுத்தம்பருப்பு சிவக்கு முன்னே கருவேப்பிலையை போட்டு அது வேற பட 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 படாங்கும். சமைக்க தெரிய வேணும், அதிலும் பார்த்து சமைக்க வேணும் பெண்ணே, சமைக்க தெரிய வேணும். கடுகை போட்டுட்டு மூஞ்சியை கொண்டு போய் அங்கே காட்டக்கூடாது.
ஆ, உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. அதில் இந்த வேக வைத்த கொஞ்சமாக உப்பு போட்ட நிலக்கடலையை போட்டு வதக்க வேண்டும். இப்போ நாம் என்ன செய்யணும்? மறக்காமல் சுக்கு பொடியை போட்டுறணும். பொதுவாக சொல்லுவாங்க, அதென்ன அவ அவ பேச்ச புருஷன் அப்படி கேட்குறான், அவ என்ன சொக்கு பொடி போட்டாலோன்னு. அதெல்லாம் வேண்டாம், நம்ம சமையலில் சுக்கு பொடி சேர்த்தா போதும். புருஷன் மட்டும் இல்லை, எல்லாருமே பேச்செல்லாம் கேட்பாங்க. ஆச்சா, இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாமா? பயந்து பயந்து போட வேண்டியிருக்கு. ம், இந்த நிலக்கடலை சுண்டலுக்கு நம்ம மஞ்சப்பொடி போடணுங்கிறது இல்லை. ஏன்னு கேட்டால் அது மஞ்சளாக போயிட்டாக்கா அந்த நிலக்கடலை உரிச்ச நிலக்கடலையோட அழகு தெரியாது இல்லை, அதுக்கு மேக்கப் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு தேங்காயை போட்டுட்டு பொடிச்சு வச்சிருக்கோம்ல எள்ளு, உளுத்தம்பருப்பு, மிளகா, அந்த பொடியை அப்படி தூவி, இந்த பொடி நிறையா செஞ்சிட்டோமே, இதை நம்ம என்ன செய்யறதுன்னு நினைக்காதீங்க. சுடு சோத்துல இம்புட்டு நல்லெண்ணெயை ஊற்றி இந்த பொடியை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கொண்டா கொண்டான்னு கேட்கும். எனக்கு இந்த கேட்குறதே பெரிய விஷயமா இருக்கு. எல்லாத்துக்கும் அப்படி சொல்லிவிடுறேன் இல்லை. காரம் மணம் குணம் நிறைந்த நிலக்கடலை சுண்டல். இதுக்கு எனக்கு ஆடை கட்டி வந்த நிலவோங்கிற மாதிரி பச்சை பாவாடை கட்டி வந்த சுண்டலோன்னு பாட வேண்டியதுதான். நேற்று திட்டமும் இன்னைக்கு மல்லித்தழை ஒழுங்கா வந்திருக்கு, சொல்லணும் அவகிட்ட. இந்த சுண்டல் மட்டும் நம்ம வித்தியாசமாக பண்ணினோம், அதனால உங்களுக்கு இன்னொரு வாட்டி சொல்லிவிடுறேன். வெறும் சட்டியில் எள்ளு, மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பை போட்டு வறுத்து முணுக்கிட்டு வந்துட்டோம். மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு வந்துட்டோம். நான் முணுக்கிட்டுன்னா அம்மியில் வச்சு முணுக்குவேன், பொடிச்சிட்டு வந்துட்டோம். அப்புறமா எண்ணெயை ஊற்றி பெருங்காயத்தை போட்டு கடுகை போட்டு உளுத்தம்பருப்பை போட்டு அப்புறமா இந்த நிலக்கடலையை போட்டு பெரட்டிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த பொடியை போட்டு கொத்தமல்லி தேங்காய் போட்டிருக்கிறோம். இதுக்கு வேணும்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் பிழியலாம். ஏன்னு கேட்டால் இந்த நிலக்கடலையோட ருசியை வேற எதுவும் குறைச்சிடக்கூடாது. இதா அவ்வளோதான்.
பாரதிதாசன் பாடல் ஒன்று உண்டு, வெண்ணிலாவும் வானும் போலே வீரனும் போர் வாழும் போலேன்னு. என்ன கேட்டால் இந்த நவராத்திரியும் சுண்டலும் போலங்கிற ஒரு வார்த்தை கூட நம்ம சேர்த்து தான் பாடணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக வந்திருக்கு. வாங்க சாமிக்கு படைச்சிருவோம். சைக்கிள் அகர்பத்தியும் அதோட இனிமையான நறுமணமும் பக்தியும் நறுமணமும் போல இந்த பொடியும் நிலக்கடலை சுண்டலும். இந்த பொண்ணு தாய்க்கு இந்த சமையல் செய்யறதுக்கு சுண்டல் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்தீங்கல்ல, அந்த சாமிக்கு தான் வச்சு, அப்பா சாமி இந்த சுண்டலும் அதில் போட்ட பொடியும் போல நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்னைக்கும் நல்லா இருக்கணும், எங்களெல்லாம் வாழ வைக்கணும். வெறும் மரம்னு நினைக்கல, ஒரு மரத்தை வகுந்து ஒரு ஒரு ஆணா ஒரு பெண்ணா ஆக்கியிருக்கிறாங்க. அப்படித்தான் வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் இதுவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் உலகம் இல்லைங்கிறத காட்டுறதுக்கு தான் இது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் நிலக்கடலை சுண்டல் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன சாங்கியப்படி இந்த பொடியெல்லாம் போட்டு பாருங்க. எல்லாரும் ஆனந்தமாக இருங்க. ஆக மொத்தம் நவராத்திரிக்கு மட்டுமில்லை, இப்போ அடுத்து வர பண்டிகைகள் இந்த வருஷம் பூரா வரப்போகிற வருஷம் பூரா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அது ஒன்று தான் நான் இந்த துர்கா, லட்சுமி, சரஸ்வதி இந்த மூணு தேவியரையும் கும்பிட்டுக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நல்லா ஐசோட நல்லா இருக்கணும்ப்பா.